Dominic and the Ladies Purse, GauthamVasudevMenon. இந்த பேரை பார்த்தாவே போதும், கண்டிப்பாக அந்த படத்தை ஒரு வாட்டியாவது தேட்டரில் பார்த்துடணும். ஏன்னா அவருடைய அந்த படத்தை எப்படி ப்ரெசன்டபுளாக ஆடியன்ஸ் கொடுக்குறாரு, அவரோட விஷன் அப்படின்றது பயங்கர டிஃப்ரெண்ட்டாக, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப ப்ளசன்டபுளாக இருக்கும். அதை பார்க்கும்போதே பா செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர்லாம் நம்ம பார்த்துருக்கோம், வேட்டையாடு விளையாடு மாதிரியான படங்கள்லாம். அப்படி இருக்கவர் டக்குன்னு வந்து வேற ஒருத்தருடைய கதையில் இவர் டைரக்ஷன் பண்ணுறாரு. அதில் Mammootty சாரே ப்ரொடியூசராகவும் இருக்கார், ஆக்டராகவும் இருக்காருன்னும் போது ஒரு பெரிய க்யூரியாசிட்டி, இந்த படத்தில் என்ன தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட எதிர்பார்ப்போட தான் கதைக்குள்ளே போகிறேன். எப்பவுமே இந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்குள்ளே இருப்பாங்க. அவருடைய ட்ராவல் எப்படி இருக்குது, அவருடைய ஜேர்னி எப்படி இருக்குது, டுவர்ட்ஸ் எண்டில் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட கரெக்டான ஒரு லாக்கில் முடிச்சாங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லராக அமையும். அப்படிப்பட்ட ஒரு த்ரில்லராக தான் இந்த கதையும் அமைஞ்சிருக்கு. படத்தோட கதையில் என்ன பண்ணுறாருன்னா, ஹீரோ இதுக்கு முன்னாடி போலீஸ் ஆஃபீஸராக இருந்தார், இப்போ இல்லை. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட்டை வந்து கொடுத்து ஏமாற்றி போலீஸ் ஆஃபீஸர் ஆகியிருக்காரு. அதுக்கான ரீசனையும் ரொம்ப அழகாக கொடுக்குறாங்க. இது ரொம்ப சரியாகவும் ரொம்ப கரெக்டாகவும் இருந்தது அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு படம் பார்த்துட்டு இருக்கும்போது. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, அவர் ஒருத்தர்கிட்ட ஒரு வீட்டில் ரெண்ட்டில் இருந்துட்டு இருக்கும்போது தொடர்ந்து ஒரு 3-4 மாதம் ரெண்ட்டே கொடுக்காம இருக்கார். அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு இந்த கீழே ஒரு பர்ஸு கிடச்சிது, இந்த பர்ஸு யாருது அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இந்த பர்ஸை கொடுத்துருங்க, நீங்கள் எனக்கு வந்து இந்த ரெண்ட்டெல்லாம் பே பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவர் அந்த பர்ஸை எடுத்துகிட்டு போய் கரெக்டான அந்த ஆள்கிட்ட கொடுக்குறாரா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதை. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி ஷெர்லாக் ஹோம்ஸோடைய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குமோ அந்த ட்ரீட்மெண்ட்டோட ஒரு பக்கம், இன்னொரு ஒரு பக்கம் இந்த படத்தோட ரைட்டர் முழுக்க முழுக்க இதை ஒரு காமிக்கலான ட்ரீட்மெண்ட்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டுட்டார். முக்கியமானு பார்த்தீங்கன்னா, ஷெர்லாக் ஹோம்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒருத்தரை பார்த்தாலே அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரோ அதை வச்சு ஒரு கால்குலேஷனுக்குள்ளே வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போயிட்டே இருப்பார். அதை ஃபஸ்ட்டு சீன்லேயே பிரேக் பண்ணி ஒன்று உடச்சாங்க. எக்ஸாம்பிள், இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் கூட ஒரு அசிஸ்டன்ட் கேரக்டர்னு வருவார். அப்படி ஒரு கேரக்டரை இவர் தேடுறாரு. அதே மாதிரி ஒரு கேரக்டர் வராரு. அவர் வந்து ரொம்ப பாஷான ஒரு ஷர்ட், பேண்ட்டு அண்ட் ஷூஸ்லாம் போட்டிருக்காரு, பேக்லாம் மாட்டியிருக்காரு. அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து அந்த கேரக்டர் சொல்கிறாரு, சரி நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே, ஆனால் இது எதுவுமே எந்த கிடையாது, இல்லை நான் அடுத்தடுத்தவங்க கிட்டத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதனால் இது எதுக்குமே எனக்கு சம்மந்தம் கிடையாது, மற்றவங்களுக்கு தான் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு Mammootty சார் சொல்கிறாரு, இருக்கட்டும், ஒரு சில நேரத்தில் இன்வெஸ்டிகேஷனில் ஒரு 20% தப்பாக வரல ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த ஒரு ஃபன் ஜோனுக்குள்ளே இந்த கதையோட ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்குது. அந்த ஃபன்னும் த்ரில்லிங் எலமெண்ட்டும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக பிளெண்ட் ஆயிருதுங்க. எப்படி ஒரு ஃபில்டர் காஃபியில் கரெக்டான ஒரு ரேஷியோவில் அந்த டிகாஷனும் பாலும் இருந்தால் தான் அது பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஒரு ஃபில்டர் காஃபியாக நம்ம தலையில் ஹிட் பண்ணுமோ, அப்படி ஒரு மேஜிக்கு இந்த படத்தோடைய டைரக்டர் GauthamVasudevMenon ரொம்ப ப்ரெசன்டபுளாக ரொம்ப அழகாக கரெக்டாக ஆடியன்ஸ் கொடுத்துருந்தாரு. அண்டு அவருடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னா, கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ரிவீல் இருக்குது.
அந்த ரிவீல்காக இந்த ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் அப்படின்ற அந்த ஒரு டைட்டில் கார்டு வரும்ல, அந்த இடத்துல இருந்தே அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்றதெல்லாம் ரொம்ப அழகாக. அதை தாண்டி இத்தனை வருஷமாக ஒருத்தர் டேரக்டராக இருக்கார் அப்படின்ற பொழுது அவருடைய எஃபோர்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமில் போகுதுன்றதை நீங்கள் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பார்த்துட்டே வரலாம். அண்டு Mammootty அவர்கள் 73 வயசாகுது. நீங்கள் அவரை ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து 73 வயசுன்றதை யாருமே நம்ப மாட்டீங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு ஆக்ஷனு, கதையை சூஸ் பண்ணுற விதம். ஏன்னா அவர் கடைசியாக சூஸ் பண்ண எல்லா கதைகளும் பார்த்து எல்லா மிகப்பெரிய ஹீரோஸும் பிரமிச்சிருக்காங்க, எப்படி 70 வயசில் இவ்வளோ சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் Mammootty சார் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. அப்படி இன்ட்ரெஸ்டிங்காகவே தொடர்ந்து எல்லா ஸ்கிரிப்டிஸையும் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கே அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். டெக்னிக்கலாக அந்த படம் சினிமாட்டோகிராஃபி வைஸாகவும் சரி, மியூசிக் வைஸாகவும் சரி, எடிட்டிங் வைஸாகவும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. பட் ஸ்டண்ட்டாக கொஞ்சம் வீக்காக இருந்தாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. கரெக்டான ஒரு அந்த பஞ்சிங் ஸ்டண்ட் இல்லையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, இந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இது ஸ்பாய்லர் அலர்ட், நீங்கள் இன்னும் படம் பார்க்கலன்னா இங்கேருந்து ஸ்கிப் ஆகிக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு திட்டம் 2 படம் ஞாபகம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். விக்னேஷ் கார்த்திகோடைய டைரக்ஷனில் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட ட்ரீட்மெண்ட் இந்த படத்துக்குள்ளே இருந்தது. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஒரு இடத்துல வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுது. ஒரு ஃபீமேல் கேரக்டரு, அந்த கேரக்டர் டக்குன்னு தமிழில் பேசும், அதுக்கு தமிழ் டப் பண்ண ஒரு ஆளை வச்சு பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த வாய்ஸே நம்மளால் ரொம்ப கரெக்டாக கவனிக்க முடியுது, இங்கே வாய்ஸ் மாறிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸாகவே அங்கே டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்க. அப்படி ஒரு ஃபீல்குள்ளே இருந்தது. நான் நினச்சேன் டெக்னிக்கலாக ஏதோ இஷ்யூவாக இருக்குது படம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் அந்த காரணத்துக்கு பின்னாடி கதையோட ஒன்று கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அது மைண்ட் ப்ளோயிங். ஒரு டேரக்டராக அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காருன்றதை ஜிவிஎம் ரொம்ப அழகாக ஆடியன்ஸுக்கு சொல்லியிருந்தார். அது ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபன் அண்ட் த்ரில்லிங், ஒரு ரொம்ப அழகான ஒரு த்ரில்லர் படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஃபீலை எனக்கு இந்த படம் தந்தது. இதை தாண்டி நீங்கள் படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை தந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பை. நான் பிரவீன் KS. பாய்.